அவர்களை வாழ்த்தும் போது நம்ம இன்னும் ஒரு உத்வேகத்துடன் செயல்படுவோம், அந்த இடத்துக்கு நம்மளும் வரணும்னு சொல்லிட்டு. அதே போல் வாஸ்துல நவமணி சண்முகவேல் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. அதே போல் நண்பர் செல்வா வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துல வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார், மிகப்பெரிய ஆளாக வரப்போகக்கூடிய ஒரு ஆள் அவர். அதே போல் நம்மளுடைய குமாரபாளையத்தை சேர்ந்த வாஸ்தீஸ்வரன் ஐயா அவர்கள், இப்படி நிறைய பேர் சொல்லலாம். அதே போல் பார்த்திங்கன்னா தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள், இப்படி ஒவ்வொருத்தருமே வளரக்கூடியவர்களை வாழ்த்துவதில் மிக முக்கிய பங்கு இருக்குது அவங்களுக்கு. அதனால தான் வந்து நம்மளுக்கு ஒரு உத்வேகம் வருது. ஸோ அந்த வாழ்த்துக்கள் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஜோதிடம் வளர்வதும் அதனால தான். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது வந்து சின்ன சின்ன விஷயங்களை உள்வாங்கிறது, ஒரு கருத்தரங்கத்தில் நிறைய விஷயங்கள் கொடுக்கலாம். இப்போ விழா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய டேட்டில் கடைசி கட்டத்தில் போயிட்டுருக்கு, டைம் இல்லை, நிறைய பேர் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, எல்லாருக்குமே கருத்துக்கள் கொடுக்கணும் ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கான டைமோ இதோ இல்லை, விழா குழுவினையும் நம்ம தவறு சொல்ல முடியாது, அவங்க எல்லாரையுமே சமாளிக்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு சின்ன வாழ்த்துக்களை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த விழாவினை சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முகுந்தன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய குழு உறுப்பினர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். கோவை ஜோதிடர் சங்கத்தின் சார்பாக ஒரு சிறு அமௌண்ட்டை ஒரு காணிக்கையாக தருகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஐயா உங்களுக்கு சர்டிஃபிகேட் மட்டுமா?
ஏய் இவங்க இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஐயா கொடுங்கய்யா.
ஐயா இங்கே இருக்கு,
சந்தன மாலை பொன்னாடை எடுங்கய்யா. பொன்னாடை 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 பொன்னாடை. ஐயா ஐயா இதை வந்துட்டோம். பொன்னாடை போட்டு கௌரவம்.
கொடுத்தாச்சு. பேசுங்க பேசுங்க வாங்க. என்ன சிறப்பு செய்கிறாங்களா? ஒரு பேர் வேறு மறந்துச்சு. ஒரு பேர் என்ன? தற்பொழுது சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கு மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. மருதமலை குருஜி ஐயா மற்றும் பொன்னையா சுவாமிகள் ஐயா அவர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் விருதினை வழங்கி கௌரவப்படுத்துகிறார். அடுத்தபடியாக
கோவை ஜோதிடர்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு மூன்றாயிரம் ரூபாய் அன்பளிக்கா அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. நன்றிகள்.
அடுத்தபடியாக மகாகுரு ஸ்ரீ வரிசையாக வந்துருங்க. திலகவதி, உஷா குமாரி, ஃபஸ்ட்டு திலகவதி, திலகவதி யாரு? வேதவல்லி, வேதவல்லி, பூர்ணிமா. யாரு வேதவல்லி? ம் பூர்ணிமா. அடுத்தபடியாக சத்யா அப்புக்குட்டி. சத்யா அப்புக்குட்டி. அடுத்தபடியாக டாக்டர் ஜி பழனிசுவாமி. பழனிசுவாமி. யாரு? சத்யா அப்புக்குட்டியா? ஆ ஆமாம், உங்களுக்கு பூர்ணிமா கொடுத்தாச்சு பாருங்க. பழனிசுவாமி. வாங்க ஐயா, நீங்கள் போங்க. பழனிசுவாமி. சுடர் எம் சுமதி. நீங்க. அடுத்தபடியாக ஜெயராஜ் ஜேபிஐ. ஜெயராஜ். அடுத்தபடியாக பிரேமா அருள்ராஜ். பிரேமா அருள்ராஜ். கவின் கணேஷ். கவின் கணேஷ். யார்? கவின் கணேஷ். நாகராஜன் ஜி நாகராஜன். இல்லை, ஓகே. பிரேமா அருள்ராஜ், கவின் கணேஷ். நீங்கள் போங்க, நான் கொடுத்துட்றேன். அது எக்ஸல் கீ மாதிரி இருக்குது, டிவிஎஸ் எக்ஸல் சாவி மாதிரி இருக்குது. அது யாருதுன்னு சொல்லி கொஞ்சம் வந்து வாங்கிக்கோங்க. யாருது கீ மிஸ் ஆயிருக்குன்னு தெரியல. யாருது? கீழே இருக்காரு. முடிஞ்சுது. இது அவங்ககிட்ட கொடுத்துருங்க, இது அவங்க வரல.
ஆ
இல்லைங்க, இது நார்மல் ப்ளூவு ஒரு மாலை.
இரு ஒரே நிமிஷம். இவங்களுக்கு ஒரே ஒரு இது மட்டும் பண்ணி கொடுத்தோம்னா,
ஆ சொல்லிடுங்க, சொல்லுங்க.
பத்மா மகாலிங்கம் மேடம் அவர்கள் வந்து நமது மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய ஏழுமலையான் ஜோதிட திருவிழாவுக்கு ரூபாய் ஐயாயிரம் நன்கொடை கொடுத்துருக்காங்க. பலத்த கரகோஷங்களை எழுப்பி உற்சாகப்படுத்துங்கள் அனைவரும். அது மட்டும் இல்லாமல் நினைவு பரிசு ஒன்று வழங்குறாங்க. அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள். ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்வை தொடர்ந்து மாணவர்கள் சார்பாக ஐயா அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மேடம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
எடுத்துட்டீங்களா ஈஸ்வரன் ஐயா? ரைட்.
இப்பொழுது பள்ளிப்பாளையம் ஜோதிடர்கள் சங்கம் சார்பாக ஒரு சிற்றுரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
சர்டிஃபிகேட்டில் வாங்குறதில்ல, பொன்னையா சாமியோட இது ரெண்டு சர்டிஃபிகேட் பண்ணோம்ல, அது வந்துச்சா? நம்ம சர்டிஃபிகேட்டுமா, சர்டிஃபிகேட் ப்ரே கடைசி ரெண்டு சர்டிஃபிகேட் மட்டும் சொன்ன வாழ்நாள் சாதனை
போதும்.
மைக்கு கொடுத்தாச்சு
வாழ்க வளமுடன்,
ப்ரே மட்டும்.
வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர்களுடைய ஒற்றுமை.
ஆமாம், பொன்னையா சாமியோட இது வந்து சாந்தா மேடமும் பாலா ஸ்ரீராம்.
காலையிலிருந்து மாலை வரை இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தம்பி மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் அந்த பயிற்சி மையத்தினுடைய நிறுவனர் தம்பி முரளி முகுந்தன் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியும், இங்கே கூடியிருக்கின்ற ஜோதிட பிரமாக்களுக்கும் என்ற நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, யாரோ ஒருத்தர் ரெடியானது சொல்லிட்டு. ஆமாம் ஐயா, இங்கே வந்தவங்க எல்லாத்தையும் மாலை அந்த
இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற மிக பிரமிடமான ஜோதிட நாயர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா ஒரு சிறப்பு செஞ்சுட்டு காளீஸ்வரி மேடம் இது பண்ண சொல்லிடுங்க. அடுத்து செல்வ ஐயா பேசுவார்னு சொல்லிடுங்க.
இப்போ ஜோதிடம் என்பதற்கு இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயத்தை
ஆமாம், சிறப்பு பேசுறதில்ல, பண்ணிட்டு எல்லாம் அவங்களோட ஷீல்டெல்லாம் அப்படி எடுத்து வந்துடுங்க.
தம்பி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கத்தினுடைய சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னிலிருந்து எங்களுடைய சங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது.
அதில் பல கருத்துக்களை எல்லாம் எங்களை விட முன்னாள் பெரியவர்களால் சொன்ன கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு நிறைய சொல்லலாம். நான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்காது, நினைவில் வச்சுங்க. எந்த ஜாதகமாக இருந்தாலும் லக்கணம் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலோ ராசி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் அவர்களுக்கு தாரம் இரண்டு. நீங்கள் எல்லா ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம், வேறு ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. லக்கணாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலோ ராசியாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் அவருக்கு தாரம் இரண்டு, அவ்வளோதான். நீங்கள் பயப்படாமல் சொல்லலாம். அதே மாதிரி லக்கணத்துக்கு ஏழு கூடையன் ஆறு எட்டு பன்னெண்டில் போயிட்டாலும் ராசிக்கு ஏழு கூடைய ஆறு எட்டு பன்னெண்டு போயிட்டாலும் தாரம் இரண்டு, நீங்கள் பயப்படாமல் சொல்லலாம். இதை மறுக்காது. நீங்கள் வந்து நான் ஒரு பத்தாயிரம் ஜாதகம் பார்த்துட்டேன், ஏன்டா ஒரு ஐநூறு ஜாதகம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பயப்படாமல் சொல்லலாம். தாரம் ரெண்டுன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்போ இதை வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் தொண்ணூத்தொன்னுலேருந்து எனக்கு முன்னாடி இருக்கிற பெரியவர்களாம் இப்போ அதில் ஐயா பொன்னையா அவர்கள் எங்களுடைய சங்கத்தில் பல முறை பேசியிருக்கார், பள்ளிப்பாளைய ஜோதிட சங்கத்தில். ஏன்னா இதெல்லாம் நமக்கு முன்னாடி இருந்தீங்க சொன்னதான், இதில் நீங்கள் மாறாது. எந்த ஜாதகமாக இருந்தாலும் ஏழு குடையவன் அஞ்சு குடைய சம்பந்தப்பட்டால் அதோடு இன்னொரு கிரகம் சேர்ந்ததுன்னா அவர்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு டைவர்ஸ் ஆகிடும். நீங்கள் எல்லா ஜாதகத்துக்கும் சொல்லிடுங்க, மாறாது. இதெல்லாம் நீங்கள் மா நீங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. அடுத்தது இன்னொன்று, இது ஒரு ஆணாக இருந்தால் மச்சன் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக சொல்லிடலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் இது இருக்கு. அதுக்கு ஒரு கதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. அது என்ன ஒரு கதைனா, ஒரு சந்தேக பேருடைய கதை. வரும்போதே எனக்கு குருநாதர் சொல்லிவிட்டார், மாப்பிள்ளை இந்த கதையை மீட்டிங்கில் சொல்லிட்டு வரேன்னு சொன்னார். அதனால் உங்களுக்கு சொல்லிடுறேன், குருநாதருடைய ஆணையை நிறைவேற்றணுன்றதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடலாம்.